அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் சமஸ்தான மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி சக்கந்தி முத்தாளின் மகளாக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதிலே பிறந்த வீரமங்கை வேலுநாச்சியார் தன்னுடைய பதினாறாவது வயதிலே சிவகங்கை சீமை மன்னர் முத்து வடுகநாத தேவரை மணந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதிலே பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய படைகளுக்கு எதிராக காளையார் கோவிலிலே நடைபெற்ற போரிலே முத்து வடுகநாதர் இவரது கணவர் உயிர் பறிக்கப்பட்டது. மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் உதவியினால் வீரமங்கை வேலுநாச்சியார் தப்பிச் சென்று காடு மலைகளிலே தலைமறைவாக அலைந்து திரிந்து ஆதரவாளர்களை திரட்டி அவர்களுக்கு போர் பயிற்சி அளித்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களுடன் துப்பாக்கி பீரங்கிகளுடன் பிரிட்டிஷாரை எதிர்த்து போரிட்டு சோழவந்தானிலே தொடங்கி சிலைமான், திருப்பவனம், முத்தனேந்தல், மானாமதுரை ஆகியவர்களை இந்த ஊர்களை எல்லாம் அடுத்தடுத்து வென்று தன் ராஜ்யத்தை மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் துணையோடு மீட்டெடுத்து ஆட்சி செய்தார்கள். வீரமங்கை வேலுநாச்சியார் தன் அறுபத்தி ஆறாவது வயதில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஆறிலே இதே நாளிலே வீரமங்கை வேலுநாச்சியார் மறைந்தார். அவர் மறைந்த வீரத்தை விதைத்துவிட்டு மறைந்த வீரமங்கை வேலுநாச்சியாரின் நினைவு நாளிலே அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் மன்னவனின் படையை தேய்க்கும் வலிமை கொண்டது என்பதை எப்போது புரிந்து கொள்ளப் போகிறது ஸ்டாலின் திமுக அரசு என்ற கேள்வி நம் முன்னால் எழுந்திருக்கிறது. தமிழக அரசினுடைய தொல்லியல் துறை வெளியிட்ட நூலிலே திருப்பரங்குன்றம் தீபத்தூணிலே தீபம் ஏற்றியதற்கான தகவல் உள்ளது என்கிற ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறது. திமுக அரசு கூறுவது போல அது சர்வேக்கள் என்ற உருட்டு அந்த பொய் பரப்புரைகளுக்கு, கோயபல்ஸ் பிரச்சாரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில ஆயிரம் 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 ஆதாரங்கள் வெளியிட்டாலும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற குறுமதியாளர்களின் கண்மூடித்தனமான மறுத்து பேசுவதையே வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். இதனால் ஒரு உயிர் பறிபோயிருக்கிறது.
பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உணர்வுகள் எல்லாம், மக்களின் உணர்வுகள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறது. தீபத்தூணிலே தீபம் ஏற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி நீதி அரசர் சுவாமிநாதன் உத்தரவிட்ட பின்பும் அச்சுறுத்துகின்ற வகையிலே அடாவடி செயல்களிலே ஈடுபட்டு வருவது திமுக ஒரு ஜனநாயக அரசுக்கு இலக்கணமாக இருக்குமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. தேரான் தெளிவும் தெளிந்தான் தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்ற குரலிலே ஒன்றை ஆராயாமல் நம்புவதும் ஆராய்ந்து அறிந்து ஒன்றை நம்ப மறுப்பதும் துன்பத்தையே தரும் என்பதை தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்ற குரலுக்கு நாம் இப்போது விளக்கத்தை தேட வேண்டியதிருக்கிறது, அதற்கான பொருளை தேட வேண்டியது இருக்கிறது இந்த ஸ்டாலின் திமுக அரசிலே. ஆக இன்றைக்கு இருக்கின்ற தீபத்தூணை இல்லை என்று மறுத்து அராஜகங்களை அரங்கேற்றி வருகிறது ஸ்டாலின் திமுக அரசு. ஆட்சியாளர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் அது நியாய தீர்ப்பு, பாதகமாக வந்தால் அது அநியாய தீர்ப்பு என்று சொல்லி தமிழக மக்களை இனி எத்தனை காலத்திற்குத்தான் ஏமாளிகளாக பல பொய்களை பொய் மூட்டைகளை பரப்பி கோயபல்ஸ் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது திமுகவினுடைய இந்த ஸ்டாலின் அரசு. ஏன் என்று சொன்னால் திமுக ஸ்டாலின் அவர் மரபிலே கலந்ததுதான் கோயபல்ஸ் பிரச்சாரம். பேரறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு தன் குடும்ப வாரிசு நிலை நிறுத்துவதற்காக கலைஞர் கையிலே எடுத்த கோயபல்ஸ் பிரச்சாரத்தை ஸ்டாலின் கையிலே போர்வாளாக கொடுத்து சென்று இப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரிடத்திலே கோயபல்ஸ் பிரச்சாரம் என்கிற திமுகவின் மரபு வழி வந்த அந்த பொய் பிரச்சாரத்தை போர்வாளாக இன்றைக்கு வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக மரபு வழியாக அவர்கள் பயன்படுத்துவதனுடைய வெளிப்பாடுதான் இங்கே தீபத்தூண் விவகாரத்திலே வெளியிடப்படுகிற கோயபல்ஸ் பிரச்சாரம். நீதிமன்றங்களிலே ஸ்டாலின் திமுக அரசு இந்த நான்கரை ஆண்டு காலத்திலே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், அங்கே மரண ஓலங்கள், அதிலே நீதிமன்றத்திலே இந்த ஸ்டாலின் திமுக அரசு, இந்த ஜனநாயக அரசு என்று சொல்லுகிற மக்கள் அரசு என்று சொல்லுகிற அரசு தன்னுடைய சர்வாதிகார போக்கால் குட்டு வாங்கியது.
இப்படி தொடர்ந்து நீதிமன்றங்களிலே அது எஸ் ஐ ஆர் திருத்த பணியாக இருந்தாலும் சரி, பல்வேறு நிலைகளிலே நீதிமன்றங்களுடைய குட்டுகை பெற்றதற்கு பிறகும் இந்த திமுக ஸ்டாலின் அரசு பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. நீதிமன்றங்களிலே ஸ்டாலின் திமுக அரசு பல்வேறு வழக்குகளிலே குட்டி வாங்கிக் கொண்டே இருந்த பிறகும் ஸ்டாலின் திமுக அரசு பாடம் கற்றுக்கொள்ள முன்வரவில்லை என்ற பெரும் கவலை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தினசரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், ஆள் கடத்தல், போதைப்பொருள் நடமாட்டம் என்று, நில அபகரிப்பு என்று அராஜகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை மூடி மறைப்பதற்காக, மடைமாற்றம் செய்வதற்காக இன்றைய ஸ்டாலின் திமுக அரசு கையிலே எடுத்திருக்கிற போர்வால் தான் கோயபல்ஸ் பிரச்சாரம். இது திமுகவின் மரபு வழி பிரச்சாரம் என்பதை மக்கள் எச்சரிக்கையோடு நாம் கவனத்தோடு இதை நாம் எதிர்கொள்ள வேண்டும். இதற்கு ஒரே தீர்வு வீரமங்கை வேலுநாச்சியாரின் இந்த நினைவு நாளிலே உறுதியேற்று புரட்சி தமிழர், சாமானியர், எளியவர், குடிமராமத்து திட்டம் தந்தவர், நீர் மேலாண்மையிலே புரட்சி படைத்தவர், கருணையின் வடிவானவர், ஒரு சாமானிய தொண்டர் இந்த நாட்டை ஆள முடியும் என்ற புதிய இலக்கணத்தை படைத்து காட்டிய புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலரச் செய்ய வேண்டும். மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுத வேண்டும். வாரிசு அரசியலுக்கு முடிவுரை எழுத வேண்டும். சர்வாதிகாரத்திற்கு முடிவுரை எழுத வேண்டும். அது உங்கள் கையிலே தான், மக்கள் கையிலே தான் இருக்கிறது. அந்த வாக்கு என்கிற அந்த அதிகாரம், வாக்கு என்கிற அதிகாரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே வெற்றி வாகை சூடுவதற்கு வாக்களிக்க வேண்டும். அந்த காலம் கனிந்து வந்திருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.